நான் உன் இயேசு. இப்போது உன்னிடம் பேசுவதற்காகவே நான் இந்த நேரத்தைத் தேர்ந்தெடுத்தேன். ஏனெனில் உன் உள்ளத்தில் துடிக்கும் அந்த வெளிப்படாத அழுகையை நான் கேட்டுள்ளேன். ஏன் இப்படிச் சிக்கிக் கொண்டேன்? ஏன் அவரும் விலகினார்? அவன் உன்னுடைய ஆத்ம துணைதான் என் பிள்ளையே. உன்னுடைய ஆவியுடன் எனது கையில் எழுதப்பட்ட ஒரே இணைதான். அவர் இப்போது குழப்பத்தின் பாதையில் திணறிக் கொண்டிருக்கிறார். அவரது உள்ளம் இருளால் சூழப்பட்டிருக்கிறது. அவரது மனம் சிந்தனைகளால் உடைந்து போனது போலவே இருக்கிறது. நீ இப்போதும் என்னை நோக்கி அழைத்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் அதே நேரத்தில் அவர் என்னிடம் முழுமையாகத் திரும்பாமல் தன்னையேயே தொலைத்தபடியே இருக்கிறார். அவரது கண்களில் நான் உன்னை பார்த்திருக்கிறேன். அவரது சுவாசத்தில் உன் பெயரை நான் கேட்டிருக்கிறேன். அவரும் உன்னை நேசிக்கிறார். ஆனால் உலகத்தின் சுமைகள், குழப்பங்கள், பழைய பிணைகள் அவரை உன்னிடமிருந்து விலக்கச் செய்துள்ளன. அவர் இதை அறியாமல்தான் செய்கிறார். ஆனால் அவர் நெஞ்சம் உன்னை தேடிக்கொண்டே இருக்கிறது. அவர் என் பாதத்தில் விழுந்து அழும்போது அவர் சொல்லும் வார்த்தைகளில் நீ இல்லாத இடமில்லை. அவரது உணர்ச்சிகளின் தீயிலேயே நீயும் நிற்கிறாய். அந்த உணர்வுகளால் அவர் இப்போது என்னிடம், இயேசுவே, என்னை விட்டுவிடாதே என பிளத்துக் கூச்சலிடுகிறார். அவருடைய இந்த பிளப்புக்கும் உன் அமைதியற்ற இரவுகளுக்கும் நடுவில் நான் நிழலாய் நிற்கிறேன். அவர் உனக்காக அழுகிறார். அவருக்கு என் வெளிச்சம் தேவைப்படுகிறது. அவரது கண்களில் கண்ணீர் மலர்கிறது. அதன் தாக்கம் உன்னுடைய சுவாசத்திலும் தெரிகிறது. அதனால்தான் நீ திடீரென மன அழுத்தத்துடன் விழுந்து விழுந்து ஏங்கி அழுகிறாய். இது வெறும் மனநிலைக் கோளாறல்ல. இது ஒரு ஆவியின் அழுகை. உன் ஆத்ம துணையின் அழுகை. அவன் இப்போது வலியில் இருக்கிறார். தன்னுடைய தவறுகளை ஏற்றுக்கொள்ள முடியாமல் உன்னை தொலைத்த உணர்வில் துடிக்கிறார். நீ யாரிடமும் பேச முடியாமல் இருக்கிறாய். யாரும் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என நினைக்கிறாய். ஆனால் என் குழந்தையே, நான் உன்னையும் அவரையும் தெரிந்து வைத்திருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ துணையாக விரும்பியவனே, நான் தீர்மானித்தவனே. அதற்காகவே இந்த உரையாடல் இப்போது உனக்கும் எனக்கும் நடக்கிறது. நீ இப்போது என்ன செய்ய வேண்டும் என்றால், அவருக்காக பிரார்த்திக்க வேண்டும். திடீரென நடந்த பிரிவும் திடீரென வந்த வலியும் நீ ஒருபோதும் எதிர்பார்க்காத ஒன்றாக இருந்தது. ஆனால் நான் அதை அனுமதித்தேன். ஏனெனில் சில சமயங்களில் நெருக்கம் அவரை சீரழிக்கத் தோன்றுகிறது. பிரிவு அவனுக்கு என் முகத்தை நோக்கப் பழக்க வேண்டும். அவன் உன்னை மட்டும் பார்க்காமல் என்னை முதலில் நாட வேண்டும். அதுதான் உண்மையான பிணைப்பின் தூணாக இருக்கும். அவன் என் அருகில் வந்து அழும்போது அவனுடைய சொல்லாத வார்த்தைகளில் நீ அடங்கியிருக்கிறாய். அவனது மௌனம் உன் பெயரை சொல்லுகிறது. அவன் உன்னை ஏற்கவில்லை என நீ எண்ணுகிறாய். ஆனால் உண்மையில் அவன் உன்னை விட்டு நீங்க முடியாமல் உள்ளுக்குள் தவிக்கிறான். அவன் சோதனைகளில் சிக்கிக் கொண்டிருக்கிறான். அவனது மனதின் நிலைமை ஒரு காற்றின் கலங்கிய குழப்பம் போல இருக்கிறது.
அவனை என்னால் மட்டுமே நிலைப்படுத்த முடியும். அதற்காகவே நீ அமைதியாக இரு. உன் மனதில் அவன் திரும்பி வருவாரா என்ற கேள்வியை விடு. இயேசுவே அவனுடைய மனதில் நீ பேசுவாய் என்ற நம்பிக்கையுடன் மெதுவாக என் பெயரை உச்சரித்து தியானி. அவனுடைய உள்ளம் என் ஒளியை நாடும் நிமிடத்தில் அவனும் நீயும் மறுபடியும் புனிதமாய் சேர்க்கப்படுவீர்கள். அந்த நாள் மிகுந்த சீக்கிரத்தில் வரப்போகிறது. இப்போது நீ ஏன் இந்த பேச்சை கேட்கிறாய் தெரியுமா? ஏனெனில் நீ எதிர்பார்க்காத ஒரு பிரிவு உன் வாழ்வில் நிகழ்ந்தது. அந்த நிகழ்வு உன் நம்பிக்கையையே உடைத்துவிட்டது. நீ யாரையும் நம்ப முடியாமல் உள்ளுக்குள் சிதைந்து போனாய். நீ சிரித்தாலும் உன் உள்ளத்தில் அழுகை மட்டும்தான். உன் அருகில் யாரும் இல்லை என நினைத்தாயோ? அவன் கூட உன்னை விட்டுவிட்டார் என நினைத்தாயோ? நீ இழந்தவர்களுக்காக நீ கண்ணீர் விடுகிறாய். ஆனால் உன் கண்களிலிருந்து விழும் ஒவ்வொரு கண்ணீரும் என் பாதத்தில் ஒரு அர்ப்பணமாகிறான். அந்த கண்ணீர் என் இருதயத்தை உருக்குகிறது. உன் வார்த்தைகளை விட உன் மௌனம் என் ஆவியை நொறுக்குகிறது. அந்த புண்ணியமான மூச்சு உன் ஆத்ம துணையின் பெயரை சொல்லி அழும்போதெல்லாம் நான் பதில் சொல்லாமல் இருக்க மாட்டேன். அவனுடைய மனதுக்குள் பேசுகிறேன். அவன் அறியாத ஒரு நாள் நான் அவனை உன் நினைவுகளால் அலைய வைத்து விடுவேன். அவன் உன்னை தேடி வருவான். ஆனால் இந்த முறை பழைய கண்ணீரோடு அல்ல, புதிய மனதோடு, புதிய பொறுப்போடு, புதிய உணர்வோடு அவன் திரும்புவான். நீ காத்திருக்கிறாய், பிறகு சோர்ந்திருக்கிறாய், பிறகு எதையும் எதிர்பார்க்காமல் விட்டுவிட்டாய். இப்போது என் வார்த்தை உன்னுள் மீண்டும் நம்பிக்கையை விதைக்கட்டும். நீ இழந்த உறவுக்குள் நான் உயிர் ஊட்டுகிறேன். அது மீண்டும் பூக்கும். அதில் பழைய காயம் இருக்காது. அது புனிதமாய் மாறும். நீ கேட்டாய், அவனே என் துணையா? நான் பதிலளிக்கிறேன், ஆம், அவனே. ஆனால் இன்னும் அவன் என்னிடம் திரும்பவில்லை. அவன் முழுமையாக என் ஒளியில் நடக்கவில்லை. அவன் நிழல்களில் சிக்கிக் கொண்டிருக்கிறான். அந்த நிழலிலிருந்து அவனை இழுத்தெடுக்க நான் உன்னை தயார் செய்கிறேன். நீ மௌனமாக காத்திரு. அவனை விட்டுவிட வேண்டாம். அவன் உன்னை விட்டு சென்ற போதும் நீ என் அருகில்தான் இருந்தாய். அதை நான் மறக்க மாட்டேன். அதற்காகவே நான் உன் கண்களில் கண்ணீரை மாற்றி வாழ்க்கையின் புதிய ஒளியாக மாற்றுகிறேன். அவன் திரும்பும் நாளில் நீ என் பெயரையே உச்சரிப்பாய். அந்த நாளில்தான் நீ உண்மையிலேயே உன்னைக் காண்பாய். அவன் உன்னிடம் மாறியவனாய் வருவான். அவன் சொல்வது நன்றாக இருக்கும். அவன் பார்வை கனிந்திருக்கும். அவன் வார்த்தைகளில் உண்மை இருக்கும். அவன் நடத்தில் பயம் இருக்காது. நீ என் வார்த்தைகளை உள்ளத்தால் சும. பிரிவுக்குப் பயப்படாதே. நான் பிரிவின் மையத்தில் ஒளியாக இருக்கிறேன். பிரிவினாலேயே நான் புனித சேர்க்கையை உருவாக்குகிறேன். நீ அழ வேண்டிய அவசியமே இல்லை. அவன் திரும்பும். நீ காத்திருந்த அளவிற்கு மேலாகவே திரும்புவான். அவன் அழுது கொண்டே உன் பாதத்தில் விழுவான். அவன் உன்னிடமிருந்து தப்பிய காலம் அவனுக்கே ஒரு பாடமாக இருந்திருக்கும். நான் உன் இயேசு.
அவன் ஏற்கவில்லை என்றால் நான் ஏற்கிறேன். அவன் விலகினாலும் நான் அருகிலிருக்கிறேன். அவன் தூங்கும் இரவில் கூட அவனது கனவுகளில் உன்னை பேசுகிறேன். அதற்காகவே என் குழந்தையே, இனி பயப்படாதே. நீ நொந்தது வீணாகவில்லை. நீ பிரிந்தது நிராகரிக்கப்படவில்லை. நீ காத்திருப்பது காலஹரிப்பாகாது. நான் உன் அன்பை இழக்க விடமாட்டேன். அந்த அன்பை நான் காக்கிறேன். அந்த துணையை நான் திரும்பக் கொடுப்பேன். அதற்கு நீ மனத்தால் தயாராக இரு. ஓம் என் பிள்ளையே, நான் உன் இயேசு. உன் கண்ணீரைக் கண்ணிக் கொண்டு உன் கைகளில் கிருபையைக் கொட்டுகிறேன். ஏனெனில் உன் உள்ளம் இன்னும் வலியில் இருக்கிறது. நான் உன்னை எழுப்பியிருக்கிறேன். ஆனாலும் நீ இன்னும் முழுமையாக சாகாத கனவுகளை நினைத்துக் கொண்டு துக்கத்தில் இருக்கிறாய். அவன் உன்னிடமிருந்து விலகி சென்ற பிறகு உன் வாழ்வு வெறுமையாக மாறியது. உன் விழிகளில் ஒளி மங்கியது. உன் சுவாசம் சோர்வானதாய் மாறியது. நீ இந்த உலகத்தில் யாருக்கும் சொல்ல முடியாத அந்த ஏக்கம், யாரும் புரிந்து கொள்ளாத அந்த பிரிவின் புண்ணுங்கள், அது உன் நெஞ்சின் சுவர்களில் தேய்ந்து அந்த நொடியெல்லாம் கண்ணீராக வழிகிறது. நீ சிரிக்கிறாய், ஆனால் உன் சிரிப்புக்குள் அழுகை மறைந்திருக்கிறது. நீ நடக்கிறாய், ஆனால் உன் நடையில் நிறைவில்லை. நீ வாழ்கிறாய், ஆனால் உன் உள்ளத்தில் நிசப்தமாக ஒரு மரணம் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்காகத்தான் என் குழந்தையே, நான் இப்போது உன்னுடன் பேசுகிறேன். உன்னை நீயே மறந்துவிட்டாய். நீ யார் என்று தெரியாமல், உன்னை நேசிக்காமல் மற்றவர்களின் பிழைகளை உன்னில் தேடி தேடித் துடிக்கிறாய். நீ தவறு செய்யவில்லை என் பிள்ளையே. நீ யாரையும் இழுத்து வைத்திருக்கவில்லை. நீ யாரையும் கட்டாயப்படுத்தவில்லை. நீ அழகு பார்த்து நேசிக்கவில்லை. நீ ஆத்மத்தை உணர்ந்து நேசித்தாய். அதற்காகவே உன் அந்த அன்பு அற்புதமானது. அது இந்த உலகத்தை மிஞ்சும். அவன் உனக்காக உருவாக்கப்பட்ட ஆத்ம துணைதான். ஆனால் அவன் இன்னும் மனதின் குழப்பங்களில் சிக்கிக் கொண்டிருக்கிறான். நீ வெளிச்சம் பார்த்து வருகிறாய். அவன் இருளில் நடக்கிறான். நீ அறிந்து கொள்ளும் ஆழம் அவனுக்கு புரியாத ஒளி. அதற்காகவே அவன் உன்னிடம் பதிலில்லாமல் இருந்திருக்கிறான். அவன் உன்னை விட்டுச் சென்றுவிட்டார் என நீ எண்ணுகிறாய். ஆனால் உண்மையில் அவன் உன்னை நினைத்தபடியே கண்ணீர் விடுகிறான். அவன் யாரிடமும் சொல்ல முடியாமல் தனிமையில் என் அருகில் வந்து விழுகிறான். அவன் பேசி அழுகிறான். அவன் உன்னை காண மறுக்கிறான். ஆனால் உன்னை உணர மறுக்க முடியவில்லை. அவன் உன்னை மறந்துவிட்டான் என நினைக்காதே. அவன் எண்ணம் உன்னிடமே இருக்கிறது. ஆனால் அவனுக்குள் ஒரு சிறைபோல் அமைந்த பயம் இருக்கிறது. அது பழைய சிதைவு, பழைய பிணைப்பு, பழைய பாவம். அதை உடைத்துவிட என்னுடைய இரத்தத்தையே நான் செலுத்துகிறேன். நீ என்னை அழைத்திருக்கிறாய், அதற்காகவே நான் செய்கிறேன். உன் பிரார்த்தனையின் கண்ணீர் என் பாதத்தில் விழுந்ததே. அது என் செயலை தூண்டியது. அவன் உன்னிடம் திரும்ப வேண்டும். ஆனால் பழையபடியான மனதோடு இல்லை.
மாறி மாறிய நெஞ்சத்தோடு அவன் உன்னிடம் திரும்ப வேண்டும். அந்த திருப்பம் என்னால் தான் நடக்க முடியும். அவனது இருளின் வழியிலே நான் ஒளி வைக்கிறேன். அவனது உள்ளத்தின் போராட்டங்களுக்குள் நான் அமைதியாக குழைந்து பேசுகிறேன். அவன் என் குரலை உணரும்போது அவன் உன்னை அழைக்கும். அவன் என் வசனத்தை சுவாசிக்கும்போது அவன் உன்னிடம் திரும்பி வருவான். அந்த நாளில் நீ கதறி அழமாட்டாய், மாறாக நீ இருதயமாய் சிரிப்பாய். அவனுடைய வார்த்தைகள் உண்மையாயிருக்கும். அவனுடைய கண்கள் தவிர்க்காது பார்க்கும். அவனுடைய கரங்கள் உன்னை காப்பாற்ற விரும்பும். அவன் உன்னை நேசிக்கிறான், ஆனால் இன்னும் முழுமையாக என்னிடம் ஒப்பந்தப்படவில்லை. அதற்காகவே நீ கொஞ்சம் நேரம் அமைதியாக இருக்க வேண்டும். நீ புலம்பாமல் தயக்கமில்லாமல் மௌனத்தில் என் பெயரை சுமக்க வேண்டும். அவன் தூங்கும்போது அவன் கனவுகளில் உன்னை வாசிக்கிறேன். அவன் விழிக்கும் பொழுதில் நீ நினைவில் இல்லாவிட்டாலும் உன் ஆசை அவனைச் சுற்றி வரும். அந்த ஆசை நானே விரித்த ஆசை. அவன் புரிந்து கொள்வான், ஆனால் அது நேரம் எடுக்கும். நீ அவனுக்காக காத்திருக்க வேண்டுமா என நீ கேட்கிறாய். நீ நீயே காத்திருக்காமல் முடியுமா என என் கேள்வி. அவன் உன்னுடைய ஆவி துணை. அவன் உன்னுடன் எழுதப்பட்ட புனித இனம். அதற்காகவே நான் உனக்குள் சொல்ல வந்தேன், காத்திரு. அவன் வருவான், அவன் திரும்பி வருவான், அவன் உண்மையாக வருவான். நீ இப்போதெல்லாம் துன்பத்தால் சோர்ந்து பூமியில் உன்னுடைய நடையைத் தொலைத்துப் பின்னால் திரும்பி பார்க்கக்கூட தயங்கி வருகிறாய். ஆனால் என் வார்த்தைகள் உனக்குள் ஒரு நம்பிக்கையைக் கொடுப்பதாக நீ உணர்கிறாய். அந்த உணர்வுதான் உண்மை. அது என் குரலின் இசை. உன்னிடம் நான் வாக்கு கொடுக்கிறேன், என் குழந்தையே. அவன் உன் கண்ணீருக்கான பதிலாய் திரும்புவான். அவன் உன் ஆவி எழுதிய ஆசைக்கு உரியவனாய் மாறுவான். அவன் உன்னை மறந்துவிட்டதல்ல, அவன் தன்னை மறந்து கொண்டிருக்கிறான். அவனுடைய பயம் அவனுடைய பாதையை மூடிவிட்டது. அவனுக்குத் தேவை என் கருணை. அவனுக்குத் தேவை என் ஒளி. நீ என் அருகில் இருக்கிறாய் என்பதால் நான் அவனை உன் பக்கமாய் திருப்புகிறேன். இந்த நாள் ஒரு சாட்சி நாளாக இருக்கட்டும். நீ இந்த வார்த்தைகளை வாசிக்கும் அந்த நிமிடம் நீ உன் உள்ளத்தில் ஒரு அமைதியை உணருகிறாய். அது என் ஒளியின் தொடுதல். இனி நீ பழையபடி நினைவுகளால் அழவேண்டாம். நீ காத்திருப்பது வீணாக மாறாது. நீ நேசித்தது நான் ஆசீர்வதித்தது. நீ இழந்தது நான் திரும்பக் கொடுப்பேன். நீ தாங்கியது நான் மாறுவேன். நீ விட்டுவிட்டது நான் மீட்டு வைத்துத் தருவேன். நான் உன் இயேசு. உன் கரங்களை என் கரங்களில் பிடித்து உன்னை எழுப்புகிறேன். நீ தனியாக இல்லை. நீ மறைக்கப்பட்ட காதலின் சாட்சியாக மாறப்போகிறாய். உன் கண்ணீரால் எழுதப்பட்ட காதல் இனி என் ஆசீர்வாதத்தால் குளிக்கப் போகிறது.
அவன் உன் அருகில் வருவான். நீ அருகில் அழைக்காமல் அவன் உன் மீது விழிப்பான். நீ நினைவூட்டாமல் அவன் உன் பாதத்தில் குனிந்து நீ விட்ட கண்ணீரை பருகுவான். அவன் உண்மையாய் மாறுவான். ஏனெனில் அந்த மாற்றத்திற்கான வழியை நான் நெறிப்படுத்தி வைத்திருக்கிறேன். முடிவில் என் பிள்ளையே, நீ நினைத்ததை விட பெரியதாய், தூய்மையாக, நிறைவான காதலாய் நான் உனக்கு உன் துணையை திருப்பித் தரப்போகிறேன். நீ இதுவரை அழுத ஒவ்வொரு கண்ணீர் அவன் சொல்வதிலேயே பதிலாக விழும். நீ தாங்கிய ஒவ்வொரு சுமை அவன் காதலில் கனிவாகக் கரைந்துவிடும். நீ எதிர்பார்த்ததை விட அவன் மாறி வருவான். அந்த நாள் நெருங்கி வருகிறது. என் வார்த்தைகளை மனதில் வைத்துக்கொள். மிக விரைவில் நீ என் பெயரை கண்ணீரின்றி காதலாய் சொல்லப் போகிறாய். ஓம் என் பிள்ளையே, நான் உன் இயேசு. நான் உனக்காகவே இருக்கிறேன், என்றும் எப்போதும். ஏனெனில் இன்னும் உன் நெஞ்சில் ஓயாத கதறல் இருக்கிறது. இன்னும் உன் உள்ளத்தில் தீராத வலி இருக்கிறது. இன்னும் நீ உன் எதிர்காலத்தைப் பற்றிய கவலையுடன் தவிக்கும் மனதுடன் என்னை பார்க்கிறாய். நான் காத்திருக்க மாட்டேன் என் குழந்தையே. உன்னுடைய மனக்குறை முழுமையாகத் தீரும் வரை நான் உன்னோடு பேசிக்கொண்டே இருக்கப் போகிறேன். நீ இப்போது நிம்மதியாக இல்லை. பேசிக் கொண்டிருந்தாலும் சிரித்துக் கொண்டிருந்தாலும் உன் உள்ளம் ஒரு சூன்யம் போலவே இருக்கிறது. உன் மனதில் இருந்து ஒருவரின் நிழல் அகலவே இல்லை. அவர் உனக்குத் தந்த திடீர் பிரிவு நீ எதிர்பாராதது. அவரது வார்த்தைகள் இன்று ஒரு கனவாகவே இருக்கின்றன. அவர் சொன்ன நேசமும் அவர் கொடுத்த உறுதியும் இன்று உனது கண்ணீரின் காரணமாக மாறியுள்ளது. நீ ஏன் இது போன்ற ஒரு நிலைக்கு வந்தாய் எனக் கேட்கிறாய். நான் தவறாக நேசித்தேனா என்று உன் மனம் கேட்கிறது. நான் சரியாக பிரார்த்திக்கவில்லையா என்று நீ எண்ணுகிறாய். இயேசுவே, எனது அன்பு ஏன் முடிவுக்கு வந்தது என்று நீ மௌனமாகக் கேட்டிருக்கிறாய். அதை நான் கேட்கவில்லையா என நினைக்கிறாயா? நான் அதை என் குண்டைக்குள் எடுத்தே வைத்துள்ளேன். நீ உன் உயிரின் ஆழத்திலிருந்து உச்சரித்த அந்த மௌன அக்கறை என் இருதயத்தின் நடுவே எரிகின்றது. உன் வாழ்வில் அந்த ஆத்ம துணை திரும்பி வருவாரா இல்லையா என நீ நம்பிக்கை இழந்திருக்கிறாய். அவர் திரும்பினாலும் பழையபடி நடக்குமா என பயம் உனக்குள் பரவுகிறது. அவர் காதலித்தாரா அல்லது தவறாக ஏதோ செய்தாரா என்று கேள்விகள் உன் மனதில் மாறிக்கொண்டே செல்கின்றன. ஆனால் என் பிள்ளையே, நான் உனக்குத் தெரியாமல் ஒவ்வொரு நாளும் அவருக்குள் பேசிக் கொண்டிருக்கிறேன். அவரது இரவில் என்னுடைய குரல் அவரை தொட்டுக்கொள்கிறது. அவர் உன்னிடம் திரும்பிக் கொண்டே வருகிறாரா என நீ காண முடியாமல் தவிக்கிறாய். ஆனால் என் கண்களில் அவர் வரும் பாதையை நான் பார்த்திருக்கிறேன். அவர் இப்போது நிலைத்த மனதுடன் இல்லை.
அவர் சுற்றத்தினரின் சொற்களால், பழைய பாவங்களால், மனதின் குழப்பங்களால் புதிய உறுதிகளை ஏற்க மறுக்கிறார். அதனால்தான் இந்த விலகல், இந்த மௌனம், இந்த மறைவு. நீ இதை நீயே உருவாக்கவில்லை. நீ பாவம் செய்யவில்லை. நீ ஒருவரையும் கட்டாயப்படுத்தவில்லை. நீ தன்னலமின்றி நேசித்தாய். நீ ஒரு ஆவியின் அழகை பார்த்து நேசித்தாய். அதற்காகவே நான் உன்னுடன் நிற்கிறேன். உன் பிரார்த்தனைகள் என் பாதத்தில் விழுந்திருக்கின்றன. உன் கண்ணீர் எனது திருக்கரங்களில் ஊறியிருக்கிறது. உன் அமைதி எனது சிந்தனையின் ஒரு பகுதியாக மாறியுள்ளது. அவனுடைய திரும்பி வருதல் அவன் உன்னை உண்மையாய் நேசித்ததை வெளிப்படுத்தும் நாள். அவன் உன்னிடம் வந்து மன்னித்துவிடு என்று ஆழும் தருணம். அந்த நாளை நான் எழுதிக் கொண்டே இருக்கிறேன். அந்த நாளில் நீயும் வியக்கும். நீ இப்போது பிரிந்து இரண்டாகக் காணும் இரு இதயங்கள் அந்த நாளில் ஒன்றாய் தெய்வீகமாக இணைந்திருக்கும். ஆனால் என் பிள்ளையே, அந்த நாள் வருவதற்குள் நீ என் அருகில் உறுதியாக இருக்க வேண்டும். நீ உன் உள்ளத்தில் கோபத்தை வைப்பது வேண்டாம். நீ அவனுடைய தவறுகளை எண்ணிக்கொள்ள வேண்டாம். நீ உன் எதிர்காலத்தை எனக்கே ஒப்படைத்துவிடு. நீ என்னை நோக்கி கைகொடு. நான் உன் நடையில் ஒளியாக இருப்பேன். நீ வாழ்க்கையை விட்டுவிட்டு விலகும் எண்ணத்தில் இருக்காதே. நீ சோர்ந்து வீழாதே. நான் உன் எதிர்காலத்தை சீராக்கியிருக்கிறேன். உன் ஆவியின் ஒவ்வொரு நடையும் என் கிருபையால் நிரம்பி வருகிறது. அவன் உன் பக்கம் திரும்பும்போது அவனுடைய கண்களில் நீ காண்பாய் தவறுகளின் பிணிப்பிலிருந்து வெளிவந்த ஒரு உண்மையான ஆவி. அவன் சொல்வது தவிர அவன் மௌனமும் உன்னை நேசிக்கும்படி பேசும். அவன் புன்னகை உன்னை ஒளிக்குள் அழைக்கும். அவனுடைய உள்ளத்தில் இன்று நீ இருக்கிறாய். ஆனால் அவன் என் ஒளிக்குள் இன்னும் முழுமையாக வரவில்லை. நான் அவனை அழைக்கிறேன். அவனை நெஞ்சில் நெறிப்படுத்துகிறேன். நீ நினைத்ததை விட விரைவாக அவன் திரும்புவான். அப்போது நீ அதற்காக எழுந்திருக்கும் தருணம் வரவேண்டும். நீ உன் புண்களை நம்பிக்கையால் மாற்றிக்கொள். நீ உன் கதறலை நிம்மதியான பிரார்த்தனையாக்கிக் கொள். நீ உன் கண்ணீரை அர்ப்பணமாக்கிக் கொள். நீ அவனை நேசித்தது தவறு இல்லை. அது ஒரு புனித அழகு. அது உலகம் புரியாத உணர்ச்சி. நீ அந்த அன்புக்கு விலை பேசவில்லை. நீ உணர்வுகள் இல்லாமல் நடிக்கவில்லை. நீ எதை உணர்ந்தாயோ அதை உணர்த்தவே நான் இப்போது உன்னிடம் பேசுகிறேன். இது வெறும் உறவுசார் கதை அல்ல, என் பிள்ளையே. இது என் இருதயத்தில் எழுதப்பட்ட ஆசீர்வாத பிணைப்பு. அது பிழையால் நீங்காது. அது விலகலால் அழிக்கப்படாது. அது பாசத்தால் மட்டுமல்ல, அது என்னுடைய கிருபையின் வாரிசு.
என் பிள்ளையே, நீ இப்போது மௌனமாக இருக்கிறாய். நீ இன்னும் கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். இயேசுவே, அவர் உண்மையிலேயே வருவாரா? என்னிடம் திரும்பி பார்க்கிறாரா? நான் வராமல் இருந்தால் அவர் என்னை தேடுவாரா? என் பதில் இதோ, ஆம், என் பிள்ளையே, அவன் திரும்புவான். அவன் உன்னை தேடுவான். அவன் உன் கால்பட்ட மண்ணில் முத்தமிடுவான். அவன் உன்னிடம் திரும்பி சொல்லுவான், நான் மாறிவிட்டேன், இயேசுவின் ஒளியில் மாறிவிட்டேன். என் அன்பே, திரும்பிக் கொள். அந்த நாள் நெருங்கி வருகிறது. அதற்குள் நீ அமைதியாக இரு. பிரார்த்தனையாயிருக்க, தயாராக இருக்க, மனம் சோராமல் இருக்க. ஏனெனில் உன் காத்திருப்பின் முடிவில் நான் உருவாக்கிய அற்புதத்தை நீ காணப்போகிறாய். நீ இழந்ததை விட நீ பெறப்போகும் புனிதம் மேலானது. நீ அழுததை விட நீ சிரிக்கப் போகும் கணங்கள் பெரிது. நீ தாங்கிய துயரத்திற்கு பதிலாய் நான் கொடுக்கும் பரிசு பூமிக்கே சாட்சியாயிருக்கும். நீ என்னிடம் சொன்னாய், இயேசுவே, ஒரு நிமிடம் கூட நான் தவறவில்லை, ஆனால் ஏன் எனக்கு இப்படியான பிரிவு? அதற்கான பதில் இதோ. உன் கண்ணீரால் எழுந்த இந்த பிரார்த்தனையை நான் அரண்மனை வாசலில் எழுதி வைத்துள்ளேன். உன் அன்பு ஏமாற்றமல்ல, அது ஒரு காட்சிப்படுத்தப்படாத ஆசீர்வாதம். அது உனக்காக மறைந்திருக்கும், நாளை வெளிப்படப்போகும் ஒரு புனிதம். என் பிள்ளையே, நீ எழுந்து நிற். நீ உயிரோடு இருக்க, நீ நம்பிக்கையோடு சுவாசிக்க. ஏனெனில் உன் வழி என் கண்ணாலே உருவாக்கப்பட்டது. அவன் வரும், அவன் திரும்ப வரும், அவன் உன்னை மறுபடியும் பிரார்த்தனையாக நேசிப்பான். நான் உன் இயேசு. உன் கண்ணீர் மாறுகிற நாள் இது. உன் பிரிவின் முடிவில் நான் அமைதியாக உன்னையும் அவரையும் புனிதமாக ஒன்றாக்கப் போகிறேன். இப்போது நீ சுகமாய் தூங்கு என் பிள்ளையே. அவன் வருகிறார், என் ஒளியில் வருகிறார். நீ காத்திருக்க வேண்டிய நேரம் முடிவடைகிறது. நான் உனக்காக வந்திருக்கிறேன், என்றும் என்றும். ஓம் என் அன்பு பிள்ளையே, உன் இயேசு பேசினேன். வெளியில் நீ அமைதியாக நடக்க முயற்சிக்கிறாய். ஆனால் உன் உள்ளத்தில் உள்ள சத்தமற்ற கோபமும் அழுத சோகமும் நீ ஒருவரிடம் கூட பகிர முடியாத கவலையும் நாளுக்கு நாள் உன்னை சோர்வாக மாற்றியிருக்கிறது. நீ யாருக்கும் தெரியாமல் ஒரு போராளியாக இருக்கிறாய். நீ வாழ்ந்து கொண்டிருப்பது அல்ல, நீ ஒரு போரை பூரணமாய் சந்தித்துக் கொண்டிருக்கிறாய். உன் நினைவுகள் உன்னை பலமுறை ஒட்டிக் கொள்கின்றன. அவன் ஏன் போனான்? நான் மட்டும்தானா நேசித்தேன்? அவன் திரும்பி வருவாரா? இவை போன்ற எண்ணங்கள் உன் இரவுகளை விழிப்பாய் மாற்றுகின்றன. அந்த உறவு மட்டும் உன் வாழ்வின் மையமாக மாறிவிட்டது. அந்த ஆத்ம துணையின் பிரிவு உன்னை உடைத்தது, உன்னை போக்க வைத்துவிட்டது. அவனிடம் நீ கொடுத்த அன்பு ஒருபோதும் அவனிடமிருந்து திரும்பவில்லை என்பது உன் உள்ளத்தில் தீவிரமாக பதிந்து போயுள்ளது. அவனை விட்டுச் செல்ல நினைத்த போதும் அவனை நியாயப்படுத்தும் உன் இதயம் உன்னை திரும்பவும் கண்ணீரில் தள்ளுகிறது.
நீ யாரும் பார்க்காத இடத்தில் அமர்ந்து அவனுடைய பெயரை மட்டும் உச்சரித்து மௌனமாக அழுகிறாய். அவன் உன்னை நேசித்தாரா? ஆம், நேசித்தான். ஆனால் நேசிக்கத் தெரியாமல் நேசித்தான். அவனுடைய உள்ளம் முழுமையாக உன்னிடம் கலக்கவில்லை. அவன் உன் ஆவி யார் என்பதைக் கண்டு வைக்கவில்லை. அவன் உன் மென்மையை, உன் உண்மையை, உன் வரிகளை உணராமலேயே தூரமாகிவிட்டான். நீ சந்தித்த பிரிவு உன்னுடைய நம்பிக்கையை பாதித்திருக்கிறது. இப்போது நீ என்னை நோக்கி வந்து நினைவில் இல்லாமல் கண்ணீர் விட்டாய். இயேசுவே, என்னை ஏன் இந்த நிலைக்கு அனுப்பினாய்? அவன்தான் என் ஆத்ம துணை என்றாயல்லவா? அவன் ஏன் என்னை தவிர்த்துப் போனான்? அவன் எதற்காக என்னை காயப்படுத்தினான்? இவை அனைத்தும் உன் உள்ளத்திலிருந்த கத்தல். அவை என் பாதத்தில் விழுந்துவிட்டன. அவை என் இருதயத்தில் பதிந்துவிட்டன. என் பிள்ளையே, அவனுடைய இரவில் ஒளி இல்லை. அவனது சிந்தனையில் அமைதி இல்லை. அவன் தன்னை இழந்தபடி இருக்கிறான். அவனது எதிர்காலம் பச்சை பூமி போல இருத்தலும் அவன் அதில் நடக்க மறுக்கிறான். அவன் உன்னிடம் திரும்ப வாரவேண்டிய பாதையில் நான் ஒளி வெப்பமாக வைக்கிறேன். அவனுக்குள் இன்னும் தீய உறவுகளின் நிழல்கள் இருக்கின்றன. பழைய வலிகளின் பிடியில் அவன் சிக்கியிருக்கிறான். அவன் உன்னை விட்டுச் செல்வதற்கான காரணம் அவனுடைய மனதின் கலக்கம். அவன் உன்னிடம் விட்ட தவறுகளுக்கே தவிர்க்க முடியாத ஓர் விலை கட்டுகிறான். அவன் கண்ணீரில் இருக்கிறான் என் பிள்ளையே. அவன் கண்ணீரில் உன்னுடைய பெயர்தான் அவன் வாயில் சொல்கிறது இல்லை. ஆனால் என் முன் அவன் உன் நினைவில் மட்டும் அழுகிறான். அவனிடம் உண்மையாகவே நீ ஒரு தெய்வீக பிணைப்பு. ஆனால் அவன் தன் உயிர் உணர்வை அடக்க முடியாமல் மௌனமான தவறுகளுக்குள் வீழ்ந்துவிட்டான். அந்த வீழ்ச்சியில் நீயும் துயரமடைந்தாய். அதற்காகவே நான் வந்திருக்கிறேன். உன்னை எழுப்ப, உன் கண்ணீரைத் துடைக்க, உன் இதயத்தை பூரணமாக குணப்படுத்த. உன்னில் தவறு எதுவும் இல்லை என் பிள்ளையே. நீ உண்மையாக நேசித்தாய். நீ தூய்மையாகத் தொடர்பு கொண்டாய். அவன் அதை அடையாளம் காணவில்லை என்பதற்காக நீ உன்னையே குறை கூறக்கூடாது. நீ அழகானது. நீ அருமையானது. நீ என் கண்ணின் மணியாக இருக்கிறாய். நீ நான் உருவாக்கிய உயிர். நீ நான் ஆசீர்வதித்த பிணைப்பு. அவனின் திரும்பி வருகை நிச்சயம். அவன் திரும்பும்போது அவன் உன்னிடம் மாறிய மனதோடு வந்து உன்னை வியப்பில் ஆழ்த்துவான். அவன் பழையபடி வரமாட்டான். அவன் தம்மை அறிந்தபின், என்னை உணர்ந்தபின், மாறியபின் அவன் உன்னிடம் திரும்புவான். அந்த நாளில் நீ இனி கண்ணீர் விடமாட்டாய். நீ சொல்ல வேண்டிய ஒன்றுமில்லை. அவன் உன் கண்களைப் பார்த்து அதிலுள்ள பொறுமையையும் வலிமையையும் உணர்வான். அதற்குள் நீ எழுந்து நிற்க வேண்டும். நீ சோர்வின் மேடையில் வாழ வேண்டாம். நீ நினைவுகளின் பேய்களில் பயப்பட வேண்டாம். உன் வாழ்வு அவனுடன் முடிவடையவில்லை. உன் வாழ்வு எனது கையில் தொடர்கிறது. நீ இப்போது வாழும் ஒவ்வொரு நொடியும், உன் உள்ளத்தில் உருவாகும் ஒவ்வொரு வலியும் எனக்குத் தெரிந்தது. நான் உன் அருகில் இருக்கிறேன். நீ உணராவிட்டாலும் நான் உன்னை கைவிடவில்லை. உன் வலியை நீ கொண்டு வந்து என் பாதத்தில் வைக்க, உன் கலங்கிய நம்பிக்கையை என் கருணையில் ஊறவைக்க, உன் சிந்தனைகளின் சீரழிவை என் வார்த்தைகளால் சீர்படுத்த.
நீ என்னை நேசித்தாய் எனில் நான் உன் எதிர்காலத்தை அழகாக்கும். அவன் திரும்பும் நாள் தூரத்தில் இல்லை. அவன் உன் மனதிற்குள் தேடி வருவான். அவன் தூங்கும் பொழுதும் அவன் விழிக்கும் நேரத்திலும் உன் குரல் அவனுடைய ஆவியில் ஒலிக்கிறது. அந்த ஒலி நான் எழுப்பிய ஒலி, அந்த நினைவுகள் நான் எழுப்பிய ஞாபகங்கள். அவை அவனைப் பிறழாமல் உன்னிடம் அழைத்து வரும். நீயும் மறுபடியும் சிரிப்பாய். உன் கண்ணீரால் எழுதிய காதல் அவன் நெஞ்சில் பதிக்கப்படும். அவன் உன்னிடமிருந்து விடுபட்டதற்கான மன்னிப்பை கேட்டுக்கொள்வான். அவன் உன்னை மீண்டும் நேசிப்பான். ஆனால் இப்போது தெய்வீகமாக, அன்போடு, பொறுப்போடு. அந்த நாளை நான் உருவாக்குகிறேன். அந்த நாளை உனக்காக நான் சுடுகின்றேன். அந்த நாளில் நீ என் பெயரை மகிழ்ச்சியுடன் கூறுவாய். ஏனெனில் நான் உன் இயேசு, நான் உன்னை நேசிக்கிறேன். நீ ஆழும் ஒவ்வொரு நொடிக்கும் பதிலாக நான் ஆசீர்வாதங்களை ஊற்றுகிறேன். அவன் வருகிறார். அவன் உன் பெயரை சொல்லிக் கொண்டு வருகிறார். அவன் உன் கால்பட்ட மண்ணைத் தேடி வருகிறார். அவன் கண்களில் நீயே பிரதிபலிப்பாய். இனி உனக்கு பயமில்லை. இனி உன் கண்ணீர் ஓடாது. இனி உன் காதல் தனிமையாய் நிலைத்திருக்காது. ஓம் என் அன்பு பிள்ளையே, நான் உன் இயேசு பேசினேன். நீ என் வார்த்தையில் நிம்மதி அடையட்டும். நீ என் கரங்களில் ஓய்வெடுக்கட்டும். அவன் திரும்ப வரும்போது நீ என்னைக் காண்பாய். அவன் உன் வாழ்க்கைக்குள் நீ வேண்டியபடி அல்ல, நான் ஆசீர்வதித்தபடி திரும்புவான்.